படிப்பு எந்தளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு வகுப்பறைகளில் சக மாணவர்கள் மத்தியில் புத்திசாலியாக திகழ்வதும் முக்கியம். இதற்கு கற்றலில் சிறந்தவர்களாக மட்டும் இருக்க வேண்டும் என்பது இல்லை. சில செயல்பாடுகளில் ஆர்வமாக ஈடுபட்டால் புத்திசாலியாக தோன்றலாம். அது எப்படி என காண்போம். வகுப்பறைகளில் மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை கவனமாக கேளுங்கள். இதன் மூலம் உங்கள் முறை வரும்போது சரியான கருத்துகளோடு வாதத்தை முன்வைக்கலாம். இது அறிவை வளர்ப்பதோடு குழு கற்றலையும் ஊக்குவிக்கும். வகுப்பறையில் நீங்கள் கற்கும் விஷயங்களை நிஜ உலகில் பயன்படுத்த முடியுமா என சிந்தியுங்கள். அதுமட்டுமல்லாமல் சக மாணவர்களுடன் உரையாடும்போது கிடைக்கும் யோசனைகள் கொண்டு பிரச்சினைகளை தீர்க்க முடியுமா என செயல்படுத்தி பார்க்க முயற்சிக்கலாம். வெளிப்படையாக மனதில் தோன்றும் விஷயங்களை பேச முயற்சியுங்கள். மற்றவர்களின் கருத்தின் மூலம் ஆயிரம் கேள்விகளும் விமர்சனங்களும் எழலாம். இதனை பேசுவதன் மூலமே தீர்வும் தெளிவும் காண முடியும். மற்றவர்கள் தங்கள் கண்ணோட்டங்களை கருத்துகளாக முன்வைக்கும் போது அமைதியுடன் கவனிக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் அதில் முரண்பாடு இருந்தால் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும். தனிப்பட்ட தாக்குதல்களை நிகழ்த்தக்கூடாது. மனப்பாடம் செய்வதற்கு பதில் பொருள் அறிந்து ஏன் இப்படி சொல்கிறார்கள் போன்ற கேள்விகளுடன் படிக்கும்போது சுவாரஸ்யம் கூடும். மேலும் புத்தகம் தவிர்த்து அது தொடர்பான பிற அறிவு சார்ந்த விஷயங்களிலும் கவனம். எல்லாம் தெரியும் என்பதற்காக சிக்கலான புரியாத சொற்களை பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லும் இடத்தில் இருப்பதால் எளிதான புரிந்து கொள்ளும்படியான சொற்களையும் கருத்துகளையும் பகிர வேண்டும். பொருள் தெரியாத வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். வகுப்பறையில் கேள்வி கேட்டு மற்றவர்களை கவர வேண்டும் என்பதெல்லாம் சரிதான். அதற்காக ஆக்கப்பூர்வமாக கேள்விகளை மட்டும் கேட்கவும். அதுதான் உங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எவ்வளவு ஆர்வம் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் படித்த பாடங்களை மதிப்பாய்வு செய்யும் போது சுயமாக தலைப்புகளை உருவாக்கி உங்களுடைய சொந்த கருத்துக்களை இணைத்து கற்கலாம். இதனால் கற்றலின் செயல்பாடு வளர்வதோடு வகுப்பறையிலும் மற்றவர்களுக்கு புத்திசாலியாக திகழலாம்.